அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஐந்து நாட்கள் நபி தோழர்கள் வாழ்வினிலே என்ற தலைப்பில் சில சஹாபாக்களுடைய முக்கியமான அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்வுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதலாவது வாழ்க்கை துணையாக மனைவியாக வாழ்ந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி ஐந்தாம் வயதில் விதவையாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களை திருமணம் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யும் பொழுது அவர்களுடைய வயது நாற்பது வயது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயது இருபத்தி ஐந்து வயது. அவர்கள் ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் முடித்து, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் முடித்து இரண்டு கணவர்களும் மரணித்து விட்ட காரணத்தினால் அவர்கள் மூன்றாவதாக திருமணம் செய்யாமல் அவர்கள் வியாபாரத்திலே ஈடுபட்டு வந்தார்கள். வியாபாரம் என்று சொன்னால் அவர்கள் நேரடியாக சென்று வியாபாரத்தில் ஈடுபட மாட்டார்கள். யாரையாவது கூலிக்கு அமர்த்தி தம்முடைய பொருளால் தம்முடைய பணத்தால் சரக்குகளை வாங்கி ஒருவரை கூலிக்கு அமர்த்தி அவர் மூலம் அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். மக்கமா நகரத்திலே மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்லொழுக்கங்களால் நன்னடத்தைகளால் கவரப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ அவர்கள் திருமணம் முடித்து நபித்துவம் அவர்கள் நாற்பது வயதில் நபியாக ஆகின்றார்கள். அதன் பிறகு சில ஆண்டுகள் ஏறத்தாழ ஐம்பது வயது வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறகு பல்வேறு திருமணங்களை அவர்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த ஒரு மனைவியின் மூலமாகவும் அல்லாஹ் குழந்தையை நாடவில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை நாடினார். இன்னொருவர் மாரியத்துல் கிப்தியா என்ற ஒரு அடிமை பெண், அவர் மூலமாக அல்லாஹ் இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தார். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ருக்கையா, உம்மு குல்சும், ஜைனப், ஃபாத்திமா ஆகிய நான்கு பெண் மக்களை அல்லாஹ் வழங்கினான். இந்த நான்கு மகள்களுமே அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆன பிறகு இஸ்லாத்தை ஏற்று ஈமானோடு மரணித்தார்கள். அதுபோன்று வரலாறுகளிலே கூறப்படுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக காசிம், தையிப், தாஹிர் போன்ற பெண் குழந்தை, ஆண் குழந்தைகளும் பிறந்தார்கள். அந்த ஆண் குழந்தைகள் சிறு வயதிலேயே அவர்கள் மரணித்து விட்டார்கள். அப்ப இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக மட்டும்தான் அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆன பிறகு அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலாக நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டு அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களும் மரணித்த ஆண்டை கவலை ஆண்டு என்று வரலாறுகளிலே குறிப்பிடப்படுகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு செல்வத்தாலும் உடலாலும் உயிராலும் எல்லா விதத்திலும் அவர்கள் துணையாக இருந்தார்கள். நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக இறை செய்தி அருளப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உண்மையான உருவத்தில் தோன்றி இக்ர ஓதுவீராக என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அன பிகாரின், எனக்கு ஓத தெரியாது என்று அவர்கள் சொன்னார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுக கட்டி அணைத்து மீண்டும் ஓதுவீராக என்று சொல்லும் பொழுது அன்னை ஹதீஜா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அன பிகாரியின், எனக்கு ஓத தெரியாது என்று சொன்னார்கள். இவ்வாறு மூன்று தடவை அவர்கள் கட்டி அணைத்து மூன்றாவது தடவை அவர்கள் சொன்னார்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லமல் இன்சான அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்ற வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக ஓதி காட்டுகிறார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. ஹலக்கல் இன்சான இக்ரா வ ரப்புக்கல் ஹலக்கல் இன்சான மின் அலக், அவர்தான் மனிதனை கருவுற்ற சினைமுட்டையிலிருந்து படைத்தார். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம், நபியை ஓதுவீராக உமது இறைவன் கண்ணியத்திற்குரியவன் என்ற அந்த ஆரம்ப வசனங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டவுடன் அப்படியே நடுநடுங்க நடுங்கியவர்களாக அவர்கள் தன்னுடைய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிற்கு வந்து அவர்கள் சொன்னார்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வீட்டில் உள்ளவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்வையால் போர்த்துகிறார்கள். அவர்களுக்கு நடுக்கமெல்லாம் நீங்கிய பிறகு நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நடந்த செய்திகளை எல்லாம் சொல்லி அவர்கள் சொன்னார்கள், லகத் ஹஷீது அலா நஃப்ஸி, நான் என்னுடைய உயிர் மீது நான் பயப்படுகிறேன், எனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக கூறிய வார்த்தைகள் சாதாரண வார்த்தை அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தைரியம் ஊட்டக்கூடிய வார்த்தைகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சத்தை போக்கக்கூடிய வார்த்தைகள். நபி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். என்ன காரணம்? இன்னகல தஸிலு ரஹிம, நீங்கள் உறவுகளை இணைத்து வாழ்கிறீர்கள். வ தஹமிலுல் கல்ல, பாதிக்கப்பட்டவருடைய சுமைகளை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅலூம், கைவிடப்பட்டவர்களுக்காக நீங்கள் சம்பாதிக்கின்றீர்கள். வ துக்ரில் லைஃப, விருந்தினரை நீங்கள் உபசரிக்கின்றீர்கள். வ துஈனு அலா நவாயிபில் ஹக், யாருக்கெல்லாம் உதவி தேவையோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீர்கள். உங்களை எப்படி அல்லாஹ் அல்லாஹ் எப்படி உங்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்குவான்? எப்படி உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும்? நீங்கள் மிகச் சிறந்த நல்ல மனிதராக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாகவும் அவர்களுக்கு ஆறுதலாகவும் அவர்களுடைய உள்ளத்தை பலப்படுத்தக்கூடியவர்களாகவும் தைரியம் அளிக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். உடனே என்ன செய்யறாங்க? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு தன்னுடைய சிறிய தந்தை அல்லது பெரிய தந்தையினுடைய மகன் வரகா பின் நௌஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடம் அழைச்சிட்டு போறாங்க. வரகா பின் நௌஃபலிடம் அழைத்து சென்று அவங்க சொல்றாங்க, உங்களுடைய அந்த வரகா பின் நௌஃபல் அவர் யாருன்னு சொன்னோம்னா, அதியாமை காலத்திலேயே அவர் கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருந்தார். அவர் எபிரேய மொழி, அந்த மொழியில வந்து எழுத தெரியும். இன்ஜீல் வேதத்தை என்ன செஞ்சாரு, அவர் எபிரேய மொழியில எழுதக்கூடியவராக என்ன செஞ்சார் இருந்தாரு. வயோதிகராகவும் இருந்தார். அவருக்கு கண் பார்வை இல்லாத வயோதிக பருவத்தினால கண் பார்வை அற்றவராகவும் என்ன செஞ்சார் இருந்தார். அப்போ அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த வரகா பின் நௌஃபல் அவங்கள்ட்ட அழைச்சிட்டு போய் சொல்றாங்க, என்னுடைய சகோதரர் மகனே இப்னு அம், என்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரர் மகனே இஸ்மாயில் இப்னு அஹி, உங்களுடைய சகோதரர் மகனிடம் நீங்கள் அவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த சம்பவத்தை எல்லாம் அந்த வரக்காட்ட சொல்றாங்க. வரக்கா கேட்கிறாரு, என்னுடைய சகோதரர் மகனே, நீங்க எதை எதை பார்த்தீர்கள், என்ன நடந்ததுன்னு கேட்டவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த சம்பவங்களை எல்லாம் அவரிடம் எடுத்து சொன்ன பிறகு வரகா பின் நௌஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாதன் நாமூசுல்லதி நஸலல்லாஹு அலா மூசா, மூசாவிடம் அல்லாஹ் இறக்கி வைத்தானே அதே நாமூஸ் தான் உங்களிடம் வந்திருக்கிறார். நாமூஸ் என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்க சொல்றாங்க, முகமது அவர்களே, உம்முடைய சமுதாயம் உன்னை ஊரை விட்டு வெளியேற்றும், வெளியேற்றக்கூடிய காலகட்டத்தில் நான் இளைஞனாக இருக்க வேண்டுமே, நான் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று அவர் என்ன செய்றாரு, வரகா பின் நௌஃபல் வந்து ரொம்ப ஆதங்கப்படுகின்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாவியாக கேட்கிறார்கள், அவ முஹ்ரிஜியஹும், என்னுடைய சமுதாயம் என்னை ஊரை விட்டு வெளியேற்றுவார்களா? அப்ப அந்த வரகா பின் நௌஃபல் சொல்கிறார், ஆமா, லம் யல்தி ரஜுலுன் கத்து பிமிஸ்லி மா ஜித்த பிஹி இல்லா ஊதிய, நீங்கள் எந்த கொள்கையை கொண்டு வந்தீர்களோ அது போன்ற கொள்கையை கொண்டு வந்த எந்த மனிதராக இருந்தாலும் அவர் ஊரை விட்டு வெளியேற்றப்படாமல் இருந்ததில்லை. வயுதுரிக்கினி யௌமுக அன்சுருக நஸ்ரம் முஅஸ்ஸரா, உம்முடைய நாள் அந்த உம்முடைய சமுதாயம், அந்த குறைஷிகள் மக்காவாசிகள் மக்காவை விட்டு உம்மை வெளியேற்றக்கூடிய நாளில் நான் உயிரோடு இருந்தால், அந்த நாள் எனக்கு கிடைத்தால் நான் உனக்கு உங்களுக்கு மிக பலமான உதவியை நான் செய்வேன் என்று வரகா பின் நௌஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர் என்ன செய்கின்றார், மரணித்து விடுகின்றார். இந்த சம்பவத்தை யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக இறை செய்தி இறங்கியவுடன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக, அரவணைப்பாக, தைரியம் ஊட்டக்கூடியவர்களாக, அவருடைய பயத்தை போக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் அவங்க செல்வத்தாலும் உடல் உழைப்பாலும் அவர்களுக்கு வந்த எதிர்ப்புகளை தாங்கிக் கொள்வதிலும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து மிக உறுதுணையாக இருந்தார்கள். பல்வேறு சிரமங்களுக்கும் தொல்லைகளுக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பல்வேறு சிரமங்களுக்கும் தொல்லைகளுக்கும் அவர்கள் உள்ளானார்கள். தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செலவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்கள் மலை குன்றுகளிலே அமர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டு சிந்தனையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவர்களுக்காக தன்னுடைய வயோதிக பருவத்திலும் உணவு சுமந்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்களாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். இப்ப நாம முதல்ல சொன்ன பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல்ல இறை செய்தி வந்த அந்த நபிமொழி சஹீஹ் புகாரில் நான்காவது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அதுபோன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக மிகப்பெரிய தியாகத்தை செய்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறுகின்றார். சஹீஹுல் புகாரில் வந்து மூவாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்துல உணவு, சாப்பாடு, குடிபானம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க அப்படியே என்ன செய்றாங்க, மலை உச்சியை நோக்கி ஏறி வருகின்றார்கள். அப்ப நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி ஹதீஜா, அல்லாஹ்வின் தூதரே, இதோ ஹதீஜா வருகிறார்கள். கத் அத்தத் மஅஹா இனாவுன் ஃபீஹி இதாமுன் அவ் தஆமுன் அவ் ஷராபுன். அவங்க தன்னோடு பாத்திரத்தை கொண்டு வருகிறார்கள், அந்த பாத்திரத்திலே குழம்பும் உணவும் குடிபானமும் இருக்கிறது. ஃபஇதாஹிய அத்தத்க ஃபக்ர அலைஹி ஸலாம் மின் ரப்பிஹா வ மின்னி. அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமக்கு அருகில் வந்தவுடனே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்விடம் இருந்தும் அல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொன்னான் என்று சொல்லுங்கள். அதுபோன்று ஜிப்ரீல் ஆகிய நானும் ஹதீஜாவிற்கு சலாம் சொன்னேன் என்று சொல்லுங்கள். நான் பார்த்தவரை அல்லாஹ்வும் ஜிப்ரீலும் சலாம் சொன்ன ஒரே நபி தோழர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மட்டும்தான். அப்ப எந்த அளவுக்கு அவங்க தியாகம் இருக்கும், எந்த அளவுக்கு அவங்க இஹ்லாஸோடு இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் என்பதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்காக மிகப்பெரிய தியாகங்களை அவர்கள் செய்தார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ்வும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொல்கின்றான், ஜிப்ரீல் ஆகிய நானும் சலாம் சொல்கின்றேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு, வபஷ்ஷிர்ஹா பி பைத்தின் ஃபில் ஜன்னah மின் கஸபின் லா சஹப ஃபீஹி வலா நஸப். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொர்க்கத்திலே ஒரே முத்தாலான ஒரு கூட ஒரு வீடு இருக்கிறது, ஒரு மாளிகை இருக்கிறது. அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை. அது எப்படிப்பட்டது? ஒரே முத்தாலானது. லா சஹப ஃபீஹி வலா நஸப், அதிலே எந்த விதமான கூச்சலும் இருக்காது, எந்த விதமான துன்பமும் இருக்காது என்று அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டு இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த காரணத்தினால், அல்லாஹ்வின் தூதருக்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால் அவர்கள் உயிரோடு வாழும் போதே அவர்களுக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்து உண்டு என்று அல்லாஹ் என்ன செய்தான், நற்செய்தி சொன்னான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த செய்தி சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில செய்திகளை மட்டும் பார்த்துவிட்டு நாம ஒன்பது பதினைந்து மணிக்கு என்ன செஞ்சிருவோம், இந்த இன்றைய உரையை நாம் நிறைவு செய்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்து பெண்களிலேயே மிகச் சிறந்த பெண்ணாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைரு நிசாயிஹா மரியம் இப்னத்து இம்ரான், இந்த உலகத்து பெண்களிலேயே சிறந்தவர்கள் இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், வ கைரு நிசாயிஹா ஹதீஜத்து, அதுபோல் இந்த உலகத்து பெண்களில் சிறந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹா அவர்களும் ஆவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்து பெண்களிலேயே இறை நம்பிக்கையில் முழுமையடைந்த பெண்களில் ஒருவராக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவங்க சொல்லி காட்டுறாங்க. சொன்னோம்னா அவங்க எந்த அளவிற்கு மிகச் சிறந்த ஒரு தியாகியாக அல்லாஹ்வுக்காக பாடுபட்டவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோன்று அகமதுல பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி பதினான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஸ்புக மின் நிசாயில் ஆலமீன், இந்த உலகத்து பெண்களில் மிகச் சிறந்த பெண்களாக இறை நம்பிக்கையில் முழுமையடைந்த பெண்களாக கருதுவதற்கு உனக்கு நான்கு நான்கு பெண்கள் போதுமானதாகும். அவர்கள் யார்? மரியம் இப்னு இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இரண்டாவது ஹதீஜத்து பின்த் ஹுவைலித், ஹுவைலித் அவர்களுடைய மகள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. வ ஃபாத்திமா இப்னத்து முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஃபாத்திமா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதீஜாவும் ஈமானில் முழுமையடைந்தவர்கள். அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இறை நம்பிக்கையில் முழுமையடைந்தவர்கள், உலகத்து பெண்களிலேயே சிறந்தவர்கள். அவருடைய வரலாறையும் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதுபோல் நான்காவதாக ஆசியா இப்ராஹிம் ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம், ஃபிரௌன் என்ற கொடுங்கோலனுக்கு மனைவியாக இருந்து இறை நம்பிக்கை கொண்டு அந்த இறை நம்பிக்கைக்காக அவன் கொடுத்த சொல்லனா துன்பங்களை எல்லாம் சகித்துக் கொண்டவர்கள் அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நாலு பெண்களும் தான் உலகத்து பெண்களிலேயே மிகச் சிறந்த பெண்களாக இருப்பதற்கு போதுமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுபோன்று அகமதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு தடவை தரையில நாலு கோடு என்ன செய்யறாங்க போடுறாங்க. நான்கு கோடுகள் போட்டு விட்டு சஹாபாக்களை கேட்கிறாங்க, தத்ரூன மாகாதா, இந்த கோடு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹு ரசூலு அலம், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் நன்கு அறிந்தவர்கள் அப்படின்னு சொன்னோன்னே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நான்கு கோடுகளுடைய விளக்கத்தை சொல்கிறார்கள். அஃதவு நிசாயி அஹ்லி ஜன்னா, சொர்க்கத்தில் உள்ள பெண்களிலேயே மிக மிக சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஹதீஜா பின்த் ஹுவைலித், ஹுவைலித் அவருடைய மகள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வ ஆசியா பின்த் முஸாஹிம், முஸாஹிம் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய தகப்பனார் பெயர் முஸாஹிம். முஸாஹிம் என்பவருடைய மகள் அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் ஃபிரௌன் ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வ மரியம் இப்னு இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் இம்ரானுடைய மகள் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். இந்த அனைவரும் தான் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், இவர்கள் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முழுக்க முழுக்க இறை நம்பிக்கையிலேயே முழுமை அடைந்தவர்கள், சொர்க்கத்து பெண்களிலேயே சிறந்தவர்கள், கியாமத் நாள் வரை உலகத்தில் தோன்றக்கூடிய பெண்களிலேயே மிகச் சிறந்த நான்கு பெண்மணிகளில் அவர்களும் ஒருவர் என்று சொன்னால் அவருடைய ஈமானிய வலிமை எத்தகையது, அவருடைய தியாகம் எத்தகையது, அவருடைய உழைப்பு எத்தகையது என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது எந்த அளவிற்கு பாசம் வைத்திருந்தார்கள், அவர்கள் மரணிக்கின்ற வரை எந்த அளவிற்கு பற்று வைத்திருந்தார்கள், அதற்கு என்ன காரணம் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நாம் தொடர்ச்சியாக காண்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.